Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. என்னடா என்னவோ சின்சியராக எழுதிட்டுருக்கனேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இது ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பசங்களுடைய ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அதுக்கு Thirukkural போட்டியில் நேம் கொடுத்துருக்கம்மா, நான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோனிஷ் சொல்லியிருந்தான். அதுக்கு ஒரு Thirukkural ஐ விளக்க உரையோடு சொல்லணும் அப்படி, அதாவது ஒரு Thirukkural அதுக்கு ஒரு ஸ்டோரியோடு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான் பேச்சு போட்டியில். அதுக்காக தான் ப்ராக்டிஸ் நடக்குது பாருங்கள்.
வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவத்தை நான் இங்கு நினைவு கூற ஆசைப்படுகிறேன்.
இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி ஃபுல்லாக போட்டிக்கு தயாராயாச்சு.
ஒரு ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் இங்கு பேச உள்ள தலைப்பு Thirukkural, அதை சார்ந்த சிறுகதை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவத்தை நான் இங்கு நினைவு கூற ஆசைப்படுகிறேன். ஒரு ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். பதவி செல்வம், பொருட்செல்வம் என அனைத்து செல்வங்களையும் படைத்தவர். ஏனோ விருந்தினரை உபசரிப்பதில் சிறிய மனம் கொண்டவர். அப்படித்தான் ஒரு நாள் அவர் வீட்டிற்கு ஒரு முனிவர் ஒருவர் வந்து, வெகு நாட்களாக நடந்து வந்துள்ளேன், மிகவும் பசியாக உள்ளது, உணவு ஏதேனும் கிடைக்குமா என்று கேட்டார். செல்வந்தரும் முனிவரின் தோற்றத்தை மட்டுமே பார்த்துவிட்டு முகம் சுளித்து, ஒன்றும் கிடைக்காது, நீ முதலில் இங்கிருந்து செல் என்று கூற முனிவர் கோபமுற்று, இவ்வளவு செல்வங்கள் இருந்தும் விருந்தினரை உபசரிக்க தெரியாத உன்னிடத்தில் இனி மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள் என்று கூறி கிளம்பினார். முனிவர் ஒரு மரத்தடியில் சோர்ந்து உட்கார்ந்தார். அப்போது அவ்வழியாக ஒரு விவசாயி வந்தார். முனிவரை பார்த்து, என்ன ஐயா, என்னவாயிற்று என்று கேட்டார். முனிவர், பசியில் வாடி உள்ளேன் அப்பா என்று கூற விவசாயி மனம் தாங்காமல் அவர் வீட்டிற்கு அழைத்து சென்று உணவளித்து உபசரித்தார். முனிவர் புன்னகையுடன் விவசாயியை பார்த்து, விருந்தினரை உபசரிப்பதில் நீ பெரிய மனம் படைத்தவன் அப்பா, அந்த மகாலட்சுமியின் அருள் உன்னுடன் எப்பவும் இருக்கும் என்று கூறி கிளம்பினார். திடீரென செல்வந்தரின் மாளிகை இயற்கை சீற்றத்தால் முழுவதும் அழிந்துவிட்டது. செல்வந்தர் வீதி வந்துவிட்டார். கடைசியில் செல்வந்தர் பசிக்காக விவசாய வீட்டிற்கு சென்று உணவு சாப்பிடும் நிலை ஏற்பட்டது. இதிலிருந்து நான் கூறுவது என்னவென்றால், விருந்தினரை உபசரிப்பவன் என்றும் வறுமையில் கெடுவதில்லை. நன்றி, வணக்கம்.